அனைத்துலக ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். திருவாக்கும் செய்கருமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் மானைமுத்தனை காதலால் கூப்புவாதம் கை. ஆறாவது ராசியான கன்னி ராசி டிசம்பர் மாத ராசி பலன்கள். கன்னி ராசிக்கு உண்டான டிசம்பர் மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த டிசம்பரில் கன்னி ராசிக்கு என்ன விதமான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். கன்னி அப்படின்னாலுமே பொதுவாக வந்து புதன் ஆதிபத்தியம் கொண்ட வீடு, புதன் அதிபதியாக கொண்ட வீடு. புதன் அப்படிங்கிறது இந்த கன்னி ராசி வந்து பார்த்திங்கன்னா ராசி அப்படின்ற அடிப்படையில் பார்க்கும்போது ஆறாவது ராசி ஆகுது. இதான் நம்ம முதல்ல எடுத்த எடுப்பிலே சொன்னோம். இதை ஏன் சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் இடம் அப்படிங்கிறது உழைப்பை சுட்டி காட்டக்கூடிய இடம். ஸோ கடுமையாக உழைக்கக்கூடிய இந்த கன்னி ராசி அப்படிங்கிறத தான் நம்ம மறைமுகம் அப்படி சொன்னோம். கடுமையாக உழைக்கக்கூடியவங்க மற்றும் புத்திசாலித்தனமாக வேகம், விவேகம் இது எல்லாமே கொண்ட ஒரு ராசி எதுன்னு கேட்டிங்கன்னா கன்னி ராசி தான். அறிவோடவும் செயல்படுவாங்க, உழைப்போடவும் செயல்படுவாங்க. இப்படிப்பட்ட இந்த கன்னி ராசிக்கு உண்டான இந்த டிசம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, மொத்தத்தில் பார்த்தா உங்களுக்கு வந்து பெரும்பாலும் நல்ல விஷயங்கள் நிறைய தென்படுது. சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கலாம், ஆனால் பெரிய அளவில் நல்ல ஒரு மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது கன்னி ராசிக்கு ஒரு சிறந்த ஒரு அதிர்ஷ்டமான ஒரு யோகமான ஒரு மாதமாக தென்படுதுங்க. கன்னி அப்படின்ற போது உழைப்பு, அறிவு, ஆற்றல், விவேகம் இந்த மாதிரியான ஒரு ஒரு அற்புதமான ஒரு தன்மைகள் இருக்குது. எதையுமே சிந்திச்சு பார்க்கக்கூடியவங்க, உணர்ச்சி வசப்படாமல் ஒரு செயல்படக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கன்னி ராசிக்காரங்க. ஸோ கன்னி ராசி அந்த ராசியினுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்னெண்டு ராசியும் கவனிக்கும்போது ராசிநாதன் புதன் போய் நாலாம் வீட்டில் பன்னெண்டு கூடிய சூரியனோட இணைகிறாங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு அற்புதமான யோக அமைப்பு தான். ஏன்னா ராசிநாதன் கேந்திரம் ஏறினாங்க அப்படின்னா அந்த ராசிக்கு வந்து யோகமான அமைப்புகள் முழுமையாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம் டிசம்பர் மாதம் பொறுத்த வரைக்கும் கன்னி ராசிக்கு யோகமான மாதம் தான். ஸோ வீடு, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை இதிலெல்லாம் ஈடுபடுவாங்க, இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கும், இந்த முயற்சிகள் பலிதமாகும் அப்படிங்கிறத எடுத்த எடுப்பில் கன்னி ராசி அப்படிங்கிறது சொல்லுதுங்க. ரெண்டாவது விஷயம், ரெண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதியான சனி கூட இணைஞ்சு ஆறாம் வீட்டில் இருக்காங்க. இதனால் உழைப்பு உழைப்பு வந்து அதிகமாக இருக்கும், கடினமாக உழைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களுக்கு உடலில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அப்படிங்கிறது சரியாகிட்டு இருக்கும். உங்களுக்கு உடல் உழைப்பு அதிகமாக செலுத்தக்கூடிய மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இருக்கும். ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஹெல்த் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கன்னி கன்னி ராசிக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு பர்மனெண்ட்டாக ஒரு நோய் இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது க்யூர் ஆகக்கூடிய காலகட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் தாங்க. ஸோ ஹெல்த் வைஸ் பார்க்கும்போது ரொம்ப பெட்டராக இருக்குது. ஸ்டடீஸ் பார்க்கும்போது நாலு கூடிய குரு வந்து உங்களுக்கு ராசியை பார்க்குறாங்க. அதனால் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் கன்னி ராசி மாணவர்களை பொறுத்த வரைக்கும். ஸ்டடீஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ராசியில் கேது இருந்தாலும் மனக்குழப்பங்களை ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு நிலை இருந்தாலும் குழப்பங்களையும் ஏற்படுத்தி ஒரு தெளிவையும் கொடுக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு தான். லக்னத்தை ராசியை வந்து குரு பார்க்குறாங்க. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலேருந்து ராசியை குரு பார்க்கும்போது இதுவரைக்கும் இருந்த கவலைகள், குழப்பங்கள், சஞ்சலங்கள் இதெல்லாம் நிவர்த்தியாகி ஒரு தெளிவான ஒரு சிந்தனைகளோட, ஒரு நல்ல எண்ணங்களோட, தூய்மையான மனதோட இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் எதுன்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் மாதம் தாங்க.
ஸோ உங்களுக்கு குரு அப்படிங்கிறது ஒன்பதாம் வீட்டில் வந்தாலே சிறப்பு தான். ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு ஆறாம் வீட்டு சனி ஹெல்த் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது, ஸ்டடீஸ் ரொம்ப நல்லா இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. பெண்கள் பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போகக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஜாப்பில் வந்து ஒரு ப்ரொமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் நிறைய கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு தொழிலில் லாபங்கள் பெரிய அளவில் கிடைக்கும். தொழில் செஞ்சதுக்கான ஒரு பிரயோஜனமான காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். தொழில் செஞ்ச வருமானம் இல்லை அப்படின்ற ஒரு கவலைகள் நீங்கி இந்த மாதத்துல வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நீண்ட கால உழைப்புக்கு ஒரு ஊதியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது திடீர் அதிர்ஷ்டங்களையும் திடீர் தனவரவுகளையும் இந்த மாதம், அதாவது இந்த டிசம்பர் மாதத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ராசிநாதன் பலமோடு இருக்காங்க. ராசிநாதன் வந்து இந்த மாதம் முழுக்கவே, டிசம்பர் மாதம் முழுக்கவே ரொம்ப பலமாக இருக்காங்க. பொருளாதார வரவுகள் நல்லா இருக்குது. தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மாணவர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்துட்டு வாழ்க்கை துணை அப்படின்ற ஒரு இடம் அப்படின்னு பார்க்கும்போது ஏழாம் இடத்துல குரு, ஏழாம் இடத்துக்கு குரு வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு போயிடுறாங்க. ஸோ இதனால் பிரிஞ்சிருக்க கணவன் மனைவியாக இருந்தாங்க அப்படின்னா ஒன்று சேருவாங்க அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அதே சமயத்தில் ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால நீங்களா நானா அப்படின்ற ஒரு போட்டி அப்படிங்கிறது கணவன் மனைவிகளுக்குள்ளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குது. ஸோ கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது இயல்பான ஒரு விஷயம்தான். அப்படின்னாலும் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஏழாம் இடத்து ராகு அப்படிங்கிறது ராகு பிரிக்கக்கூடிய கிரகம், பிரிவினைகளை ஏற்படுத்தக்கூடிய கிரகம், கொஞ்சம் தில்லுமுழு கிரகமும் கூட ராகு அப்படிங்கிறது. ஸோ அதனால் கணவன் மனைவிகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மைகளும் பிரிஞ்சவங்க ஒன்று சேரக்கூடியதும் ஒரு அமைப்பு வந்து இந்த கன்னிக்கு டிசம்பர் மாதத்தில் கண்டிப்பாக ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்குங்க. ஏன்னா ராகு அப்படிங்கிறது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பிளானட். அதாவது ஒரு விஷயம் இருந்தால் பிடிங்கிட்டு போயிடும், இல்லைன்னா கொடுத்துட்டு போயிடும். ஸோ ஏழாம் வீட்டு ராகுன்றது ராகு இருக்கிறது அப்படிங்கிறது பிரிஞ்சிருந்து பிரிஞ்சிருக்கவங்களா இருந்தால் சேர்த்து வைக்கும், சேர்த்து இருந்தால் கொஞ்சம் பிரிவினையில் உண்டா உண்டாகும். அதை வந்து நீங்கள் தான் புரிஞ்சுக்கிட்டு சரி செஞ்சு போய்க்கணும். ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த டிசம்பர் மாதம் எழுபது சதவீதத்துக்கு மேலே கன்னி ராசிக்கு சிறப்பான நல்ல பலன்கள் தான் நமக்கு சொல்லியிருக்கு. இங்கே எந்த இடத்துலையும் ஒரு எதிர்மறையான விஷயங்கள் அப்படிங்கிறது இல்லை கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதத்தில். நன்றி, வாழ்த்து.